வணிக நோக்கில் தயாரிக்கப்படும் வன்முறை காட்சிகள் நிறைந்த வளர்ந்த நடிகர்களின் திரைப்படங்களும் வழக்காடுமன்ற தீர்ப்பும். அனைவருக்கும் வணக்கம். சமுதாயத்தில் பெரும் பாதிப்பை நிகழ்த்திவிடும் சக்தி பொதுவாக திரைப்படங்களுக்கும் உண்டு என்ற கூற்று அனைவரும் ஏற்கத்தகுந்த ஒன்றே. இத்தகைய நிலையில் இன்றைய சமுதாயம் மொபைல் போன்களின் பக்கம் பெரிதும் சாய்ந்துவிட்ட நிலையில் அனைத்து தகவல்களையும் மிகவும் துரிதமாகவும் எளிதாகவும் பார்த்து தெரிந்து கொள்ளும் வசதி மிகுந்துவிட்டது. இன்றைய நாட்களில் தியேட்டர்களில் வெளிவரும் திரைப்படங்களின் எண்ணிக்கை பெரிதும் குறைந்துவிட்டது. எனினும் சில முன்னணி கதாநாயகர்களின் திரைப்படங்கள் ஆண்டுக்கு ஒன்றாவது வெளிவந்து சமுதாயத்தில் ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தும் ஒன்றாக மாறிவிடுகிறது. அறிவியல் சார்ந்த அனைத்து தொழில்நுட்பங்களும் வளர்ந்துவிட்ட நிலையில் திரைப்படங்களில் அரங்கேற்றப்படும் வன்முறை காட்சிகளும் வரையறைக்கு உட்படாத வகையில் மிகுந்தே காணப்படுகிறது. சாதாரண மனிதனால் சீரணித்து கொள்ள முடியாத அளவிற்கு அரங்கில் அரங்கேற்றப்படும் அசாதாரணமான கொலைகள் காண்போரை முகம் சுளிக்கச் செய்கிறது. இத்தகைய படங்களில் நடிக்கும் கதாநாயகர்கள் வெளியில் தங்களை சமுதாய அக்கறை கொண்டவர்கள் போல் காட்டிக்கொண்டாலும் வருமானத்திற்காக எத்தகைய வன்முறை காட்சிகளையும் திரையில் தோன்றச் செய்ய தயங்குவதில்லை. இத்தகைய வகையில் பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்களின் மனநலத்தை பாதிக்கும் வகையில் உள்ள திரைப்படங்களுக்கு திரைப்பட தணிக்கை குழு ஏ சர்டிஃபிகேட் வழங்குவது வழக்கம். இவ்வகையில் தற்சமயம் திரையில் தோன்றிய ஒரு திரைப்படத்திற்கு வழங்கப்பட்ட ஏ சர்டிஃபிகேட்டை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர்கள் கூலி திரைப்படக் குழுவினர். வழக்கின் சாரம்: தற்சமயம் வெளிவந்த கூலி திரைப்படத்திற்கு வழங்கப்பட்ட ஏ சர்டிஃபிகேட்டுக்கு மாற்றாக யுஏ சர்டிஃபிகேட் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இத்திரைப்படத்திற்கு வன்முறை காட்சிகள் மிகுந்திருப்பதால் ஏ சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் திரைப்படக் குழுவினர் அப்படத்தில் உள்ள பெரும்பாலான வன்முறை காட்சிகள் சமுதாய நலன் கருதி நீக்கப்பட்டு விட்டதாகவும், எனவே தற்சமயம் அதற்கு யுஏ சான்றிதழ் வழங்கலாம் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் திரைப்பட குழுவினர் திரைப்பட தணிக்கை குழுவினர் வழங்கிய ஏ சர்டிஃபிகேட்டுடன் திரைப்படத்தை திரையிட்டுவிட்டு இவ்வளவு காலம் கழித்து ஏ சர்டிஃபிகேட்டை மாற்ற கோரிக்கை வைப்பது ஏற்கத்தகுந்ததல்ல என்றவாறு கூறி மறுப்பு தெரிவிக்கப்பட்டு விட்டது. வருமானத்துடன் சமுதாய அக்கறையையும் சற்றே எண்ணி பார்ப்பவர்களே சமுதாய நலன் விரும்பிகள் என்றால் மிகையாகுமோ? சமுதாய அக்கறை கொள்வோம், சலனமற்ற வாழ்வு வாழ்ந்திடுவோம்.
That's all your honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.